ஒரு இஸ்லாமிய சகோதரி மசூதிக்குள்ள போய் தொழுகை நடத்த முடியுமா? இந்த வீடியோ பாருங்க. வேற ஒண்ணுமே இல்லை, இவன் வந்து ஒரு யூடியூப் சேனல்காரன். இவன் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பர்தாவை போட்டு விட்டு பக்கத்துல இருக்க இந்து கோயிலுக்குள்ள போய் நமாஸ் நடத்த அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு சில கோயில்ல அனுமதியும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்துக்களோட பெருந்தன்மை அப்படி. ஆனா இதே யூடியூப்காரன் தப்பி தவறி பக்கத்துல இருக்க மசூதிக்குள்ள போய் இந்த பெண்ணை பர்தாவோட அனுப்பி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த பெண்ணுக்கு தொழுகைக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தேன்னா அந்த யூடியூப்காரனோட தோலை உரிச்சிருவாங்க. ஏன்னா பெண்கள் வந்து மசூதிக்குள்ள தொழுகைக்கு அனுமதியே கிடையாது. இவங்களாவது பரவாயில்ல, ஒரு கிறிஸ்தவன்ட்ட போய் சர்ச்சுக்குள்ள வந்து தொழுகை பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தேன்னா கண்டிப்பா அவன் தொழுகைக்கு அனுமதி கொடுத்துருப்பேன். அந்த பொண்ணு தொழுது இருக்கும் போதே ஒரு போட்டாவை பிடிச்சி அதை டைரக்டா போப்புக்கு அனுப்பிச்சு விட்டு பணத்தை கறந்துருப்பாங்க நம்ம பாதிரிமார்க.